Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டியில் தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, ஆஃபர் போட்டிருக்காங்க இல்லையா, அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நியூ ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதான் எல்லாமே வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேங்க, அதையும் பாருங்கள். இது பார்ட் டூ வீடியோ. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இவங்க வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், டெலிவரி வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு ஃபைவ் ஐட்டம்ஸ் எடுக்கணும். அஞ்சு ஐட்டம் மினிமம் எடுத்தால் தான் அவங்க டெலிவரி கொடுப்பாங்க. ஆனால் டெலிவரி சார்ஜஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், அப்படி தான் சொன்னாங்க. நீங்கள் பார்க்குற இப்போ பார்க்குற எல்லா ஐட்டம்ஸும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அந்த ரெண்டு டப்பாவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதில் ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டிருக்கானா, அதோட ரேட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த பாக்ஸு இது வந்து மாவு ஜெலிக்கிறதுங்க. இது வந்து ப்ரெஸ் பண்ணனா மாவு ஜெலிச்சு வந்துடும். இப்போ இது நியூவாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. குட்டி குட்டி கப்ஸு இந்த இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நியூவாக வந்திருக்கு. இந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் ஆல்ரெடி இருந்தது தான். இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸு. காய்கறி கட் பண்ணுறது, இது வந்து சப்பாத்தி பெரட்டுறது, ஆனியன் சாப்பர். இந்த கிளாஸஸ் எல்லாம் கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அந்த பிங்கான் கிரா கிளாஸ் வந்து ரெண்டு ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வருது தாங்க. ஒரு சில குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குமான்றது எனக்கு தெரியலை. இப்போ அவர் காமிக்கிறாரு பார்த்தீங்களா, இது வந்து கத்தி, இதெல்லாம் சாணா பிடிக்கிறதுன்னு சொன்னாங்க. அருவா கத்தியெல்லாம் வந்து சாணா பிடிக்கிறதுக்கு அதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சேன்னா இதுலேயே சாணா பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது நியூவாக வந்திருக்குன்னு சொல்லி காமிச்சார். இந்த ரெண்டு பாக்ஸஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த ஆனியன் சோப்பரே இந்த மாதிரி மாடலில் ஒன்று இருக்குன்னு சொன்னார். பிளெண்டர், நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. குட்டி குட்டி ஐட்டம்ஸ் தான். ஆனால் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே. இது பாருங்க, சப்பாத்தி பெரட்டுறது வந்து ஸ்டீலில் வந்திருக்கு. ஆனால் இது பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இது இப்போ புதுசாக தான் காமிச்சாங்க. இந்த சோப்பெல்லாம் கூட நாலு ஹண்ட்ரடாக அந்த மாதிரி ஏதோ தான் சொன்னாங்க. பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கப்பு, பிங்கான் கப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கிஃப்ட்டு கூட கொடுக்கலாம், அந்த மாதிரி ஐட்டம் அது. இந்த பாக்ஸு கூட லஞ்ச் பாக்ஸ் தான், அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸு. இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த த்ரீ பாக்ஸஸும் அதே ரேட்டு தான். அதில் வேறு கலர் போட்டிருக்காங்க, அந்த ஹாட் பேக் போட்டிருக்காங்க ரெண்டு. இந்த பாக்ஸஸ் எல்லாமே. இது வந்து கேஸு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இப்போ நான் காமிச்ச எல்லா ஐட்டம்ஸுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இந்த ஸ்டாண்டு பாருங்கள், இது வந்து மூணு ட்ரே இருக்கிற மாதிரி இருக்கா, இது ஹண்ட்ரட் ருபீஸு. இதிலே கொஞ்சம் வேறு மாடல் இருக்குது, இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் டஸ்ட்பின்னு, அந்த ட்ரம்மு, ஸ்டூலு, ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் ஒன்னும் பா.